ஓம் சரணுபவ சேனல் வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன் இன்றைய பதிவு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு டிசம்பர் மாத ராசி பலன்கள் முதலில் இந்த டிசம்பர் மாதத்துக்குரிய கிரக கிரகநிலைகளை பார்க்கலாம் அதாவது அதிசாரமாக கடகமனையில் இருந்த குரு பகவான் இந்த டிசம்பர் மாதம் அஞ்சாம் தேதி மீண்டும் மனைக்கு செல்கிறார் வக்ரமாக செல்கிறார் கேது பகவான் சிம்மமனையிலும் ராகு பகவான் கும்பத்திலும் வீட்டிற்க செவ்வாய் பகவான் விருச்சிக மனையிலிருந்து தனுசு மனைக்கு பயிற்சியாகிறார் இந்த டிசம்பர் மாதம் ஏழாம் தேதி அதே போல சூரிய பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இந்த டிசம்பர் மாதம் பதினாறாம் தேதி பயிற்சியாகிறது சுக்கர பகவான் விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இடம்பெய்கிறார் இந்த டிசம்பர் மாதம் இருபதாம் தேதி அதே போல் புதன் பகவானோ விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு இடம் பெயர்கிறது இந்த டிசம்பர் மாதம் இருபத்தி ஒன்பது சனி பகவான் இந்த மாதம் பார்த்தீங்கன்னா வக்ர நிவர்த்தி அடைந்து மீன மனையில் உட்கார்ந்துருக்கார் ஒரு நான்கரை மாதமாக மீனத்தில் வக்ரமாக இருந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார் இந்த மாதத்தினுடைய ஒரு ஸ்பெஷல் பார்த்தன் போது இந்த குரு பகவானுடைய பார்வையில் ராகு பகவானும் குரு பகவானுடைய பார்வையில் செவ்வாய் புதன் சூரியன் சுக்ரன் அமர்ந்திருக்கக்கூடிய நிகழ்வு இந்த மாதம் இருக்கிறது ஸோ இந்த கிரக அமைப்புகளின் அடிப்படையில் என்ன மாதிரியான பலன்கள் சாதக பாதகங்களை பற்றி டீட்டெயிலாக இந்த பதவியில் நம்ம பார்க்கப் போகிறோம் அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபஸ்ட்டு டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க மேசராசி அன்பர்களே இந்த டிசம்பர் மாதம் என்ன பலன் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்க ராசிநாதன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் பகவான் எங்க இருக்காருன்னு பார்க்கணும் எங்க இருக்கார் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய அட்டமஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு ஆட்சி பலத்தோட ஸ்ட்ராங்காக இருக்கார் அப்ப ராசிநாதன் ஸ்ட்ராங்காக இருக்கார் எங்க இருக்கார் எட்டாம் இடத்தில் இருக்கார் அதாவது நீங்க போய் எட்டாம் இடம் என்று சொல்லக்கூடிய வலி வேதனை என்று சொல்லக்கூடிய இடத்துல போய் உட்கார்ந்து இருக்கீங்கன்னு அர்த்தம் அப்ப நிறைய பேர் எதிர்ப்பு சம்பாதிக்கக்கூடிய தன்மைகளை உருவாக்கும் கோபம் வரும் டக்கு டக்குன்னு கோபம் வரும் எடுத்தெறிந்து பேசக்கூடிய கூடிய தன்மை ஒரு சிலருக்கு ஏற்படுத்திடும் நியாயமான விஷயத்துக்காக டக்கன் கோபம் ஆக்ரோஷம் வெளிப்படக்கூடிய தன்மை எதிர்ப்பு பகை அப்படியே சேர்ந்து வரக்கூடிய தன்மை ஹெல்த்து சார்ந்த விஷயத்திலும் கொஞ்சம் அக்கறை எடுக்கக்கூடிய தன்மை ஸோ இதெல்லாம் கண்டிப்பாக இருக்கும் எட்டாம் இடத்துல போய் நீங்கள் உட்காந்துருக்கீங்க ஒரு சின்ன அடிப்பட்டுருக்கணும் ஒரு ரத்தம் சின்னதாக வெளிப்பட்டுருக்கணும் அப்போது இந்த மாதிரியான விஷயங்கள் இருக்கக்கூடிய இந்த மேசத்துக்கு இந்த டிசம்பர் பதினேழுக்கு அப்புறம் மாற்றம் கிடைக்கிறது அப்படின்னு சொல்லுவேன் எங்கே போய் உட்காந்துருக்கார் ஒன்பதாம் இடம் என்கின்ற பாக்யஸ்தானத்தில் போய் உங்கள் ராசிநாதன் அம்மைய போகிறார் ஒன்பதாம் இடம் என்பது ஒரு அற்புதமான இடம் அதுவும் பாருங்க இந்த மாதம் குரு பகவானும் பாருங்க அதிசாரத்துடன் நான்காம் இடத்தில் இருக்கிற குரு பகவான் இப்போ உங்கள் ராசிக்கு மூணுலேயே போய் மறுபடியும் உட்கார்ந்து உங்கள் ராசிநாதனை பார்க்கிறார் அப்போ பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு பகவான் உங்க ராசிநாதனான செவ்வாய் பகவானை பார்க்கறது ஒரு அற்புதமான நிகழ்வு அப்போ கடந்த மாதம் இந்த மாதம் ஒரு ஆறாம் தேதி வரைக்கும் கொஞ்சம் கோபம் ஆக்ரோஷம் உஷ்ணம் ஏதோ ஒரு வகையில ஒரு மன ரீதியில ஒரு தொந்தரவு வேகத்துடன் செயல்படுவது இந்த மாதிரியான ஒரு உஷ்ணத்துடன் இருக்கிறது கோபத்துடன் செயல்படுவது அத்தனையும் விலகப் போகிறது அப்போ உங்க ராசிநாதன் நல்லா இருக்க போறார் அப்ப ராசிநாதன் பாக்யாதிபதி தொடர்பில் இருக்க போகிறார் அப்ப பாக்யத்தை கொடுக்கக்கூடிய மாதம் இந்த டிசம்பர் மாதம் மேசராசி அன்பர்களுக்கு அப்போ தொட்டது துளங்கும் போன மாசம் உங்களுக்கு எதெல்லாம் நடக்கலன்னு நினைச்சிட்டு இருக்கிறீங்களோ அது இந்த மாதம் எடுத்து செயல்படுத்துவதற்குண்டான சந்தர்ப்பத்தை கொடுக்கும் ஒரு மாதிரி மந்தமா டல்லா சோம்பெறித்தனமா ஒரு ஒரு வழியோடு இருந்து வந்த விஷயங்கள் அப்படியே விலக போகிறது சுறுசுறுப்பாயிருவீங்க பாக்கியத்தை தேடி உங்களுக்கு வரக்கூடிய அமைப்பும் சந்தர்ப்பங்களும் சிறப்பு பெறுகிறது இந்த மாதம் அப்படின்னு சொல்லுவேன் இரண்டாம் அதிபதி தனஸ்தனத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்ர பகவான் எட்டாம் இடத்துல போய் உட்கார்ந்துருக்கார் இரண்டுக்குரியவன் எட்டில் உட்கார்ந்துருக்கு அப்போது என்ன ஆகும் கண்டிப்பாக அந்த கோபம் வரும் பேச்சு எட்டில் இருக்குது செவ்வாய் இருந்தது அப்போ கண்டிப்பாக ஏதோ ஒரு வகையில் தனம் சார்ந்த விஷயங்கள் பேச்சு சார்ந்த விஷயத்தில் ஏதாவது ஒரு சிக்கலை இந்த மேசத்துக்கு கண்டிப்பாக ஏற்படுத்தியிருக்கும் அது ஆகும் பணம் உண்டு பணம் கண்டிப்பாக வரும் எப்படி வரும் சுக்குரன் இரண்டாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்குரன் தனது சமசப்தமும் பார்வையாக இரண்டாம் இடத்தை பார்க்குறார் அப்போது மறைந்துள்ள சில பணங்கள் எங்கேயோ லாக்காயிருந்த பணங்கள் உங்களுக்கு தேடி வரக்கூடிய அமைப்புங்கிறது இந்த மேசத்துக்கு உண்டு ஆனால் பணத்தை கையாளுகின்ற விஷயத்தில் மட்டும் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கையோடு இருக்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்து கொண்டாலே போதுமானது மூன்றாம் இடத்துல மூன்றாம் அதிபதி முயற்சி அதிபதி போய் எட்டுல உட்கார்ந்து மூன்றுக்குரியவன் எட்டுல போய் மறைகிறது அப்ப என்ன அர்த்தம் டிராவல் நிறைய இருக்கும்னு அர்த்தம் அலைச்சல் திருச்சல் உண்டுன்னு அர்த்தம் புதன்ங்கிறது கையொப்பம் சம்பந்தப்பட்ட ஒரு கிரகம் நீங்க யார் ஜாமீன் கையெழுத்து போடுறதோ இல்ல எந்த டாக்குமெண்டா இருந்தாலும் கண்டிப்பாக வெரிஃபிகேஷன் வேண்டும் ஏன்னா உங்க மனதை மறைத்து சில விஷயங்கள் நடந்துவிடும் ஏன்னா உங்களுக்கு இப்போ ஏழரி சனியில விரைய சனியா இருக்கு ஏதோ ஒரு விரயம் ஏற்படுத்தணும் அப்போ டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்துல இந்த மாதம் கண்டிப்பாக கவனத்தோடு செயல்படணும் அப்படிங்கிறத ஞாபகத்தை வச்சுங்க அதுவும் குறிப்பாக யாருக்கும் பணத்தை கொடுக்க கூடாது ஜாமீன் கையெழுத்தும் போடக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக்கொள்ள வேண்டும் சுகம் சார்ந்த விஷயங்கள் நல்லதாக இருக்கும் ஏன்னா ஏதோ வகையில் ஒரு ஹெல்த்தில் பிரச்சனை இருந்தது ஒரு தலைவலியாவது உங்களுக்கு கொடுத்துட்ருக்கோம் ஹெல்த்தில் ஏதோ இருக்கிற மாதிரி ஒரு பாவனை இருந்திருக்கும் அதெல்லாம் இப்போ சரிப்படுத்தக்கூடிய தன்மை நெடுநாளாக ஒரு பிரச்சனை இருக்குது ஹெல்த்தில் பிரச்சனை இருக்குது சரியான டாக்டர் அமையல்னா கூட இந்த மாதம் அமையப்பெறுகிறது பெறுகிறது அப்போ சுகத்தை பேணிக் காக்கக்கூடிய நம்மளுடைய சுகம் சார்ந்த விஷயத்தில் உடல்நலத்தில் இருந்து வந்த குறைபாடுகளை நீக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த டிசம்பர் மாதம் மேசத்துக்கு நிச்சயமாக அமையும் சார் வீடு வண்டி வாகனங்கள் எல்லாம் வாங்கலாமா ஏதாவது குறைபாடு ஏற்பட்டு விடுமா அப்படிங்கிற ஐயப்பாடு கண்டிப்பாக ஒரு சில மேசத்துக்கு அந்த எண்ணங்கள் வரலாம் ஏன்னா சுக்கரன் போய் எட்டில் உட்கார்ந்து வண்டி வாகனத்துக்கு காரக கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கரன் போய் சார் எப்போ சார் வாங்கலாம் இருபது பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுக்கு அப்புறம் சுக்கர பகவான் ஒன்பதாம் இடமான பாகிஸ்தானத்தில் வந்து அமரக்கூடிய அந்த காலகட்டம் அப்ப இருபதாம் தேதி டிசம்பர் இருபதுக்கு மேலே வண்டி வாகனங்கள் மாற்றுவது இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாம் சிறப்பு அது வரைக்கும் பாத்தீங்கன்னா வண்டி வாகனத்தில் செல்லும் போது கவனம் எச்சரிக்கையுடன் இருக்கணும் ஏன்னா சுக்ரந்தா வண்டிக்கு காரகன் அப்போ என்ன இரவு நேர பயணத்தை முற்றிலுமாக தவிர்க்கணுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் அஞ்சாம் அதிபதி பூர்வ ஸ்தானத்தின் அதிபதி பஞ்சமஸ்தானத்தின் அதிபதி குழந்தை ஸ்தானத்தின் அதிபதி காதல் ஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் போய் எட்டுல உட்கார்ந்திருக்கார் அப்போ இந்த போன மாதம் இந்த மாதம் கொஞ்ச நாள் பார்த்தீங்கன்னா என் பேச்சு கேட்க மாட்டேங்குது நல்லா படிக்க மாட்டேங்குது குழந்தை நினைத்து எதையாவது வருத்தப்படுவது குழந்தைக்கு சில ஹெல்த் சார்ந்த விஷயத்துல ஸ்காச்சல் ஏதோ ஒன்று சளி தொல்லைகள் ஏதோன்னு வருவதற்கான வாய்ப்பு இருக்கு ஆனால் இந்த மாதத்தினுடைய செகண்ட் ஆஃப் டிசம்பர் பதினஞ்சுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போகுது அஞ்சாம் அதிபதி எங்கே போய் உட்கார போகிறார் ஒன்பதாம் இடத்துல உட்காந்து போகிறார் அப்போ குழந்தைகளால் நன்மை குழந்தைகளால் பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம் இந்த டிசம்பர் மாதம் ஃபர்ஸ்ட் ஆஃப் மட்டும் ஒரு ஒரு தடங்கள் ஒரு தடைகள் ஒரு பிரச்சனைகள் அது செயல்படுத்த முடியாத தன்மைகள் இருந்தாலும் அந்த டிசம்பர்னுடைய செகண்ட் ஆஃப் வந்து சூப்பரா இருக்க போதும் மேசராசி என்பர்கள் குழந்தை சார்ந்த விஷயத்துல குழந்தை படிப்பு சார்ந்த விஷயத்துல குழந்தை பாக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல சூப்பரா இருக்கும் எவ்வளவு தடைகள் எவ்வளவு பிரச்சனைகள் எவ்வளவு ஒரு வழிபாடு முறைகள் எத்தனையோ செலவு செஞ்சோம் பிரச்சனையாக இருந்த இந்த மேசத்துக்கு குழந்தை பாக்கியம் என்பது இந்த மாதம் டிசம்பர் மாதம் பதினாறுக்கு அப்புறம் சூப்பராக போது எந்த தடையும் இல்லை குழந்தை பாக்கியம் கொடுக்கக்கூடிய குடும்பத்தில் மகிழ்ச்சியையும் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது சிறப்பு பிறகின்ற ஒரு நல்ல மாதம் ஆறாம் அதிபதி எட்டுல இருந்தாரா ஆறு எட்டு கனெக்ட் ஆச்சா அப்போ வழிகள் இப்போ ஏதோ ஒரு வகையில் கடன் பிரச்சனை எதிர்ப்பு பிரச்சனை நோய் பிரச்சனை வம்பு வழக்கு பிரச்சனை கோர்ட் கேஸ் பிரச்சனை எதுவுமே நடக்க மாட்டேங்குது சார் எல்லாமே இழுபறியாக இருந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு இருக்கக்கூடிய மேசத்துக்கு டிசம்பர் மாதம் பதினாறுக்கு அப்புறம் சூப்பராக இருக்க போதும் நல்லவைகள் நடக்கக்கூடிய தன்மை ஏன்னா குருவினுடைய பார்வையில் இந்த மாதம் பாருங்க செவ்வாய் உங்க ராசி அதிபதி குருவின் பார்வையில் வந்து போகிறார் சூரியன் பாக்யாதிபதி குருவின் பார்வையில் இருக்க போகுது அதாவது பூர்வ புண்ணியஸ்தானத்தின் அதிபதி அங்க பார்க்குது சுக்கிரன் தனத்தை கொடுக்கக்கூடியவன் குடும்பத்தை அமைத்து கொடுக்கக்கூடிய அந்த சுக்ரனும் போய் அங்கே அமைந்திருக்கு அப்ப என்ன அர்த்தம் திருமணம் சார்ந்த சுப விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு மாதமாக இந்த மேசத்துக்கு நிச்சயமாக அமையும் நிறைய பேர்த்துக்கு டக்கு டக்குன்னு திருமணம் நடக்கும் நிச்சயாதாரத்தை நடக்கும் ஆசைப்பட்ட வர் அதாவது வரண்கள் அமையும் காதலில் இருக்கின்றவர்கள் கூட காதல் திருமணம் செய்து கொள்ளலாம் என்கின்ற என்ன உணர்வை தூண்டக்கூடிய ஒரு மாதமாகவும் இந்த டிசம்பர் மாதம் அமையும் ஒரு நல்ல பாக்கியத்தை பெற்றுத்தரக்கூடிய ஒரு மாதம் டிசம்பர்னுடைய பிற்பகுதி முன் முதல் ஒரு பதினஞ்சு நாள் வந்து கொஞ்சம் இன்னும் ஒரு வழி அது நடக்க மாட்டேங்குது ஒரு சங்கடங்கள் இந்த மாதிரியான அமைப்பை கொடுக்கும் அதுக்கப்புறம் சூப்பரா இருக்கும் தொழில் சார்ந்த விஷயத்தில் இருந்து வந்த தேக்க நிலை மந்த நிலை மாறும் என சனி பகவான் வக்ர நிவர்த்தி அடைந்து விட்டார் அப்போ சனி பகவான் வக்ர நிவர்த்தி பலன்களும் இந்த நம்ம சேனலில் நான் போட்டிருக்கேன் அதை பாருங்கள் இன்னும் தெளிவாக இருக்கும் தொழிலை பற்றிய மாற்றங்கள் ஏன்னா பத்துக்கும் பதினொன்றுக்குரியவன் விரையஸ்தானத்தில் போய் அமரும் போது நிறைய பேர்த்துக்கு வேலை இல்லாத நிலைகள் எல்லாம் கொடுத்துருக்கும் இல்லை வேலையில் அழுத்தம் ப்ரெஷர் டென்ஷன் இதெல்லாம் அப்படி களைய போகிறது அப்போ இந்த டிசம்பர் மாதம் பதினஞ்சுக்கு அப்புறம் வேலை இல்லாதவருக்கு வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு வேலையில் இருந்து வந்த டென்ஷன் குறைபாடுகள் உங்களை புரிஞ்சுக்காதவங்க புரிந்து கொள்ளக்கூடிய தன்மைகள் புதிய தொழில் சார்ந்த விஷயத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைக்கக்கூடிய தன்மைகள் இப்படி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய நல்ல எதிர்பாராத திருப்பங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல மாதம் இந்த டிசம்பர் மாதம் ஒரு நல்ல தெய்வ வழிபாடு அப்படின்னு எடுத்துக்கொண்டால் குலதெய்வ வழிபாடு இந்த மாதம் உங்கள் குலதெய்வத்தை சென்று உங்கள் பிரார்த்தனையை வைத்தீர்கள் என்றால் நிச்சயமாக அது நடக்குங்கிறதுல எந்தவித கருத்தும் கிடையாது ஒரு துல்லிய பலன் வேணும் உங்கள் ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்குது என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு எந்த டிகிரியில் இருக்குது இப்போ நடப்பு தசாநாதன் புத்திநாதன் அந்தரநாதன் சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி அதாவது இந்த வருடம் சொந்த தொழில் செய்வதற்கான கொடுப்பினை இருக்கா அப்படி கொடுப்பினை இருக்கக்கூடிய பட்சத்தில் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம் என்ன கோர்ஸ் எடுத்து படித்தா நம்முடைய ஃப்யூச்சர் நன்றாக இருக்கும் திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது எப்போதான் சார் திருமணம் நடக்கும் எப்போ குழந்தை பாக்கியம் கிடைக்கும் எப்போ ப்ரமோஷன் கிடைக்கும் எப்போ வீடு கட்டுவேன் இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும் ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும் ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்ப்ளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலயமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் நம்மளுடைய அலுவலகம் கோயமுத்தூரில் அமைந்துள்ளது அதாவது கோயமுத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அண்ணாபூர்ண ஹோட்டலுக்கு பக்கத்தில் அமைந்துள்ளது பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம் மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்